இயேசுவை சாத்தான் சோதிக்கும் போது ரெண்டு முறை ஒரு வார்த்தையை பயன்படுத்தினான். மூணாவது முறை அவனால் பயன்படுத்த முடியல. அது என்ன வார்த்தை என்பதை பற்றியும், சாத்தான் கொடுத்த சோதனைகளுக்கு பின்னாடி இருக்கிற ரகசியம் என்ன என்பதை பற்றியும், அவருடைய சோதனையை அவர் எப்படி ஜெயிச்சார் என்பதை பற்றியும் நாம் பார்க்க போகிறோம். கர்த்தருக்குள் பிரியமான தேவஜனமே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த El Rhema word of God channel மூலமாக சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். என்னுடைய பெயர் சசி ஜேசன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இயேசு தன்னுடைய ஊழியத்தின் ஆரம்ப நாட்களில் நாற்பது நாள் உபவாசம் இருக்காரு. பின்பு அவர் ஆவியானவராலே வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டு பிசாசுனால சோதிக்கப்படுறாரு. இதுல பிசாசு மூணு விதமான சோதனைகளை இயேசுவுக்கு கொடுப்பதை நம்ம பார்க்கிறோம். அதுல ஒண்ணு மத்தேயு நாலு மூணு, அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்துல வந்து, நீ தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகள் அப்பங்கள் ஆகும்படி சொல்லும் என்றார். இது ஒரு நார்மலான ஒரு சோதனையா கூட நாம சொல்லலாம். ஆனா அந்த வசனத்தோட ஆரம்பத்தை நாம பார்க்கும்போது அவன் ஒரு சந்தேகத்தை எழுப்ப பார்க்கிறான். அது என்னன்னா, நீ தேவனுடைய குமாரனே ஆனால், அதாவது என்ன சொல்ல வரான்னா, நீங்க நிஜமாவே இவருக்கு புள்ளதானா? அதாவது அப்பா ஏதாவது ஒரு விஷயத்துல ரொம்ப சிறப்பானவரா இருந்தாரு அப்படின்னா பிள்ளையும் அதே போல அந்த விஷயத்துல சிறப்பானவரா இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாரும் நினைப்பாங்க. அதை தான் சாத்தான் இந்த இடத்துல பயன்படுத்துறான் பயன்படுத்துறத நாம பார்க்கிறோம். நீ தேவனுடைய குமாரன்னு சொல்ற, ஆனா அந்த தேவன் எப்படிப்பட்டவன் உனக்கு தெரியுமா? எப்படிப்பட்ட தேவனுக்கு நீ புள்ளையா இருந்தா நான் சொல்றதெல்லாம் நீ செய்யணும் அப்படின்னு சொல்லி அவரை தூண்டி விடுறத நாம் இந்த இடத்துல பார்க்கிறோம். யூத கலாச்சாரத்துல தகப்பன் எப்படி எவ்வளவு கனமுள்ளவரா இருக்கிறாரோ அந்த கனம் அப்படியே மகனுக்கும் வரணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. இந்த இடத்துல இயேசுடைய கோபத்தையும் அவரையே மீறி ஒரு சில காரியத்தையும் அவர் எப்படியாவது செய்ய வைக்கணுன்றதுக்காக சாத்தான் இந்த வார்த்தைகளை பேசுறான். இப்போ நாற்பது நாள் உபவாசம் இருந்தவருக்கு முதலாவது என்ன தேவை அப்படின்னு சொல்லி சாத்தானுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. சோதனை க சோதனைகளோட முடிவுல வசனம் இப்படியா சொல்லுது, உடனே தேவதூதர்கள் வந்து அவருக்கு பணிவிடை செய்தார்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஆனா அது எப்படிப்பட்ட பணிவிடைன்னு சொல்லி அதுல இல்லை. நாற்பது நாள் ஆகாரம் இல்லாம தண்ணி இல்லாம இருந்தவருக்கு என்ன தேவைன்னு சொல்லி நமக்கு நல்லாவே தெரியும். அதனால் அந்த தேவ தூதர்களுடைய பணிவிடைகளை ஒன்னா அவருக்கு முதலாவது உணவு கொடுத்திருக்கலாம் அப்படின்றது என்னுடைய கருத்தா இருக்கு. அவருடைய உபவாசத்தின் கடைசி நேரத்துல தான் இருக்காரு. ஒரு மனுஷன் எப்பவுமே ஒரு போராட்டத்தோட கடைசி நேரத்துல தான் தவறான முடிவுகளை எடுப்பான் அப்படின்னு சொல்லி நம்ம நம்ம பார்க்கலாம். உபவாசம் இன்னும் முடிக்காத சூழலில் முடிக்க போறதுக்கு முன்பாக அவருக்கு வந்த இப்படிப்பட்ட ஆசை வார்த்தைகளை காட்டி அவர் எப்படியாவது செய்ய வைக்கணும் அப்படின்றது தான் அவனுடைய எண்ணமா இருக்கு. இயேசு நினைச்சா சாத்தான் சொன்ன இந்த வார்த்தையின்படி செஞ்சிருக்க முடியுமா முடியாதா? கண்டிப்பா செஞ்சிருக்க முடியும். ஆனா நான் யார் என்பதை இந்த இடத்துல இயேசு நிரூபிக்கணும்னு நினைக்கல. மாறாக தேவன் சொன்ன வார்த்தையை வச்சு சாத்தானை அடிக்கிறார். சாத்தான் தேவனுடைய வார்த்தையை பயன்படுத்தி குமாரனை சோதிக்க வந்தான். ஆனா இயேசு தேவனுடைய வார்த்தையை வச்சு சாத்தானை ஜெயிச்சிருக்காரு. நாலாம் அதிகாரம் நாலாம் வசனம், மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார். அவன் யூஸ் பண்ண ஆயுதத்தை சாத்தான் பயன்படுத்தினதை அதே ஆயுதத்தை இயேசு பயன்படுத்தி சாத்தான் இந்த இடத்துல ஜெயிக்கிறத நாம் இந்த இடத்துல பார்க்கிறோம். இந்த முதலாவது சோதனையில இயேசு ஜெயிக்கிறாரு. இப்ப ரெண்டாவதா மத்தேயு நாலாம் அதிகாரம் அஞ்சு ஆறு வசனம், பிசாசு அவரை பரிசுத்த நகரத்திற்கு கொண்டு போய் தேவாலயத்து உப்பிரிகையின் மேல் அவரை நிறுத்தி, நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் தாழ குதியும், ஏனெனில் உம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார், உமது பாதம் கல்லில் இடராத படிக்கு அவர்கள் உம்மை கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்பதாய் எழுதியிருக்கிறது என்று சொன்னார். எல்லா இடத்துலையும் சாத்தான் இயேசுவுக்கு ஒரு சந்தேகத்தை கொண்டு வர பார்க்கிறான். நீ உண்மையிலேயே தேவனுடைய குமாரன் தானா சொல்லி அவருடைய ஈகோவை சாத்தான் தூண்டிவிட பார்க்கிறான். இந்த ஆறாவது வசனம் எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அதோட ரெஃபரன்ஸ் வேர்ஸ் சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்னு பதினொன்னு பன்னெண்டு. நமக்கு கூட இந்த வசனம் அந்த அளவுக்கு கரெக்டா தெரியாது. ஆனா சாத்தான் இந்த இடத்துல பயன்படுத்துறத நாம பார்க்கிறோம். சாத்தான் அவரை எங்க வேணாலும் கொண்டு போய் நிறுத்தி இருக்கலாம் இல்லையா? உலகத்துல எவ்வளவோ ராஜ்யங்கள் இருந்தது, கோட்டைகள் இருந்தது. ஆனா ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு கொண்டு போய் கீழே விழ சொல்லி இருக்கிறான். அது ஏன் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கணும். இதுல என்ன ரகசியம் இருக்குன்னு நம்ம பார்க்க போறோம். இயேசு என்னதான் தேவனுடைய குமாரன் என்று சொல்லப்பட்டாலும் மனுஷனாதான் இந்த பூமிக்கு வந்தார். அது மாத்திரம் இல்லாம அவருடைய சொந்த இனமான யூத கோத்திரத்துல அவர் பிறந்திருந்தார். இயேசு நூறு சதவீதம் ஒரு யூதனாக வாழ்ந்தாரு, அதன்படி வளர்க்கப்பட்டாரு. அவருக்கு யூதருடைய எல்லா சட்ட திட்டங்களும் கலாச்சாரமும் எல்லாம் நல்லா தெரியும். இப்படி இருக்கும்போது இப்ப நான் சொல்ல போற இந்த காரியமும் அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அது என்னன்னா, கிமு நூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஆந்தியோகஸ் எபிஃபர்னஸ் என்ற ஒரு பெர்ஷிய மன்னன் ஒரு பிரச்சனையில அவனுக்கு இருந்த கோபத்தை எங்க காட்டுறதுன்னு தெரியாம யூதாவுக்கு வந்து அவங்க எல்லாரையும் அடித்து ஜியூஸ் என்ற ஒரு கிரேக்க தெய்வத்திற்கு சிலையை வச்சு அதை தேவாலயத்துல வைக்கிறான். அது மட்டும் இல்லாம ஒரு பன்றியை அந்த தெய்வத்திற்காக பலியிடுறான் தேவாலயத்துக்குள்ளேயே. இதை பார்த்த இஸ்ரவேலர்களை ஒரு கூட்டத்துக்கு கோபம் வந்தது. அவங்க ரகசியமான முறையில ஆலோசனை பண்ணி ஒரு பிரச்சனையை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுல இந்த மன்னனுக்கு எதிராக இருந்தவங்க எல்லாம் பிடிச்சு வெட்டி போடுறாங்க. இதற்கு முக்கியமான காரணமா இருந்த சில ஆண்கள் தப்பிச்சு ஓடி போயிடுறாங்க. பெண்களையும் கூட பார்க்காம கொலை செய்யறாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கர்ப்பிணியா இருந்தவங்களை எல்லாம் தேவாலயத்தோட உப்பிரிகைக்கு கொண்டு போறாங்க. அங்க இருந்தவங்களை தள்ளி விடுறாங்க.
இதனால் அநேக கர்ப்பிணிகள், இஸ்ரவேலை சார்ந்த கர்ப்பிணி பெண்கள் இறந்து போறாங்க. யூதர்கள் மத்தியில இது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. மாறாத ஒரு பெரிய வடுவா அவங்க மத்தியில இன்னும் வரையும் இருக்கு. இஸ்ரவேல் ஜனங்கள் தேவாலயத்தின் உப்பெருகிய பார்க்கும் போதெல்லாம் இதை நினைச்சு கதறி அழுவாங்க. அப்படிப்பட்ட சம்பவம் நடந்த இடத்திற்கு சாத்தான் இயேசுவை கொண்டு வந்து அவருடைய மன நிலைமையை சோதிச்சு பார்க்கிறான். இயேசுவுக்கு இதை நினைச்சு கவலையா இருந்தது. இந்த உபவாசத்தின் சூழ்நிலையில அவர் மனம் பதறி ஆஹ் ஏதாவது செஞ்சிருவாரு அப்படின்னு நினைச்சு அவங்க கொண்டு போய் அவரை நிறுத்தி நடந்த காரியத்தை மறுபடியும் நினைவுபடுத்தி, உன்னுடைய மூதாதையர்களை தேவன் காப்பாத்தல, நீ வேணா கீழே விழு, உன்னை காப்பாத்துவாரான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்றான். சாத்தானோட எண்ணம் என்னன்னு ஆஹ் அப்படின்னா, தேவன் உண்மையானவரே இல்லை அப்படின்ற, அவருடைய வார்த்தையும் உண்மையானது இல்லை அப்படின்றத நம்ப வைக்கணும் என்பதற்காக இப்படிப்பட்ட காரியங்களை சொல்றான். அதாவது வேதம் உண்மையே இல்லை, அவர் இதுக்கு முன்னாடி சொன்ன வசனங்கள் எதுவுமே உண்மை இல்லைன்னு நிரூபிக்க சாத்தான் எந்த எல்லைக்கும் போவான். ஆனா இயேசு இதையும் ஜெயிச்சு காட்டார். அவர் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் மதம் மனம் பதறி எதையுமே செய்யல. ஏழாம் வசனம், தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்று எழுதியிருக்கிறதே அப்படின்னு சொல்லி வசனத்தால வசனத்தாலே அவனுடைய யோசனையும் அவனுடைய திட்டத்தையும் இயேசு இந்த இடத்துல முறியடிக்கிறத ஆஹ் நாம் இந்த வசனத்துல நாம பார்க்கிறோம். இப்ப மூணாவதா இருக்கக்கூடிய இந்த சோதனை கிறிஸ்தவர்களான நமக்கு இதை படிக்கும்போது ஒரு சில நேரங்கள்ல சிரிப்பு தான் வருது. அவன் இதை தெரிஞ்சுதான் சொன்னானா இல்லை தெரியாம சொன்னானா அப்படின்னு சொல்லி நமக்கு யோசிக்க தோணுது. ஆனா சாத்தான் இதை தெரிஞ்சு நல்லா திட்டம் போட்டு சொன்ன ஒரு வார்த்தை தான் இந்த எட்டாவது வசனம். மறுபடியும் பிசாசு அவரை மிகவும் உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவைகளின் மகிமையும் அவருக்கு காண்பித்து, நீ சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவைகளை எல்லாம் உமக்கு தருவேன் என்று சொன்னார். இன்று மூன்று சோதனைகளிலுமே மிகவும் முக்கியமான சோதனை இதுன்னு தான் நான் சொல்லுவேன். முதல் இரண்டு சோதனைகளும் இருந்த ஒரு வார்த்தையை இந்த மூணாவது சோதனையில நம்மால பார்க்க முடியாது. அதுதான் தேவனுடைய குமாரனே ஆனால். இந்த வார்த்தையை இந்த மூணாவது சோதனைக்கான வசனத்துல நம்மால பார்க்க முடியாது. இந்த ரெண்டு சோதனைகளிலையும் இயேசு தேவனுடைய குமாரன் இல்லை அப்படின்னு சொல்லி அவரை குற்றப்படுத்தணும்னு நினைச்சான். ஆனா இயேசு ஜெயிச்சதுல இருந்து சாத்தான் தெரிஞ்சுக்கிட்டான், ஆதாம ஏமாத்துனது போல இவரை நம்மால ஏமாத்த முடியாதுன்னு. சாத்தானுடைய வஞ்சகமா அவன் ஏமாத்துற குணத்தையும் நாம இதுல இருந்து நல்லா பார்க்க முடியும். இதே போல ஆசை வார்த்தைகளை காட்டி ஆதியில ஒருத்தனை ஏமாத்தினா அது உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆதாமையும் ஏவாளையும் அவன் ஏமாத்தின காரியத்தை நாம ஆதியாகமம் மூணாம் அதிகாரத்துல பார்க்கிறோம். இங்கேயும் அதே காரியத்தை நாம செஞ்சு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சாத்தான் செய்யற விஷயத்த இந்த எட்டாவது வசனமும் ஒன்பதாவது வசனமும் நமக்கு சொல்லுது.
ஆதாமும் ஏவாளும் தான் ஏற்கனவே கடவுளுடைய நிலையில தான் இருக்கும் என்பதை உணராம அந்த பழத்தை சாப்பிட்டு நம்ம கடவுள் மாதிரி ஆகிடலாம் அப்படின்னு நினைச்சு அவங்க பழத்தை சாப்பிட்டு அவங்களுக்கு உண்டான எல்லாத்தையும் அவங்ககிட்ட வித்துட்டாங்க. அவங்கக்கிட்ட என்ன இருந்ததுன்னு நம்ம பார்த்தோம்னா ஆதியாகமம் ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி எட்டு, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியில் நடமாடுகிற சகல ஜீவன்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார் நம்ம பார்க்கிறோம். இப்போ நம்ம பார்த்தோம்னா மொத்த பூமியுமே ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் கொடுக்கப்பட்டிருந்தது. அவங்க நினைச்சா இந்த பூமியில என்ன வேணாலும் செய்ய முடியும், அப்படிப்பட்ட அதிகாரம் அவங்களுக்கு இருந்தது. ஆனா இவங்க சாத்தானுக்கு கீழ்ப்படிந்ததால இந்த அதிகாரம் முழுவதையும் சாத்தான் கிட்ட அவங்க கொடுத்துட்டாங்க. அவனும் அவனும் நயவஞ்சகமா ஏமாற்றி அவங்க கிட்ட இருந்து வாங்கினதை நாம இங்க பார்க்கிறோம். முதலாவது ஆதாம் கிட்ட நாம செஞ்ச அதே காரியத்தையும் தந்திரத்தையும் இந்த இரண்டாவது ஆதாம் ஆகிய இயேசு கிட்ட நாம செஞ்சு பார்ப்போமே அப்படின்னு நினைச்சு சாத்தான் இந்த இடத்துல செய்யற காரியம்தான் இந்த வசனத்துல நாம பார்க்கிறோம். இவரையும் அதே போல ஆசை வார்த்தைகளை காட்டி ஏமாத்திட்டோம் அப்படின்னா ஆதாம் எப்படி பூமியை நம்ம கிட்ட விட்டு கொடுத்தானோ அதே போல இவர்கிட்ட இருந்து பரலோகத்தை ஏமாத்தி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். நான் ஏன் இங்க பரலோகம் அப்படின்னு சொல்றேன்னா, ஆதாம் இந்த பூமிக்கு சொந்தமானவனா இருந்தான். அதனால சாத்தான் ஆதாமை ஏமாத்தி இந்த பூமியை தான் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிரு வச்சுக்கிட்டான். அவனுக்கு பிரியமானவங்களுக்கு அவனால் அதை கொடுக்கவும் முடியும்னு வேதம் சொல்லுது. ஆனா சாத்தானுக்கு பரலோகத்து மேலதான் ரொம்ப ஆசை. ஏசாயா பதினாலு பன் பன்னெண்டுல இருந்து பதினேழு, எசேக்கியேல் இருபத்தி எட்டு பன்னெண்டுல இருந்து பத்தொன்பது, இந்த அதிகாரங்களெல்லாம் நம்ம பார்க்கும்போது அவனுக்கு பரலோகத்துக்கு மேல எவ்வளவு ஆசை, அதுல அவன் எப்படிப்பட்டவனா இருக்கணும்னு ஆசைப்பட்டான் அப்படின்னு எல்லாம் தெளிவா இருக்கு. அவன் இழந்த அந்த இடத்தை எப்படியாவது பிடிக்கணும் என்பதுக்காக ஒரு யோசனை செய்யறான். அதுதான் அந்த வசனத்துல நாம பார்க்கிறோம். மத்தேயு நாலு ஒன்பது, நீ சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவை எல்லாம் உமக்கு தருவேன் என்று சொன்னான். ஆதாமை போல இயேசுவையும் நமக்கு கீழ்ப்படுத்திட்டோம் அப்படின்னா பூமியை நாம எப்படி ஆதாம் கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தோமோ அதே போல இயேசு கிட்ட இருந்து பரலோகத்தையும் வாங்கிடலாம் அப்படின்றது தான் அவருடைய எண்ணம். இயேசு என்னதான் மனுஷனா பிறந்து பூமியில வந்திருந்தாலும் அவர் பரலோகத்துக்கு சொந்தமானவர். இயேசுவை காலில் விழ வச்சிட்டோம் அப்படின்னா பரலோகம் முழுவதும் நமக்கு கீழே கொண்டு வந்துடலாம் அப்படின்றது தான் சாத்தானுடைய எண்ணம். ஆனால் இயேசு அந்த தந்திரத்தை புரிஞ்சு அவர் சொல்ற வார்த்தையை பாருங்க. இதுவரையும் அவனை எதுவுமே சொல்லாதவர் இந்த இடத்துல ஒரு வார்த்தையை யூஸ் பண்றதை நம்ம பார்க்கிறோம். அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறது. உபாகமம் பத்து இருபது இந்த வசனங்களெல்லாம் இதற்கு மேற்கோளா இருக்கக்கூடிய காரியங்கள். இயேசுவை அடிமைப்படுத்திட்டோம் அப்படின்னா இந்த பரலோகமும் அந்த பரலோகத்தில் இருக்கிற எல்லா காரியமும் தனக்கு சொந்தமானதா மாறிடும் அப்படின்னு நினைச்சு சாத்தான் நயவஞ்சகமா இந்த காரியத்தை செய்யறான். முன்னாடி இருந்த ரெண்டு சோதனைகளும் நீ தேவனை ஆராதி அப்படின்னு சொல்லி சொல்லலை. ஆனா இந்த மூன்றாவது சோதனையை மட்டும் இயேசு ஒரு காரியத்தை சொல்றாரு.
அவனோட திட்டத்தை புரிஞ்சுக்கிட்டு, நீ என்னைக்குமே பரலோகத்துக்குள்ள வர முடியாது, தேவனுடைய சிங்காசனத்துக்கு மே சிங்காசனத்துக்கு மேல உன்னை உயர்த்த முடியாது அப்படின்னு சொல்லி, உன் தேவனை மட்டும் பணிந்து அவர் ஒருவருக்கே ஆராதனை செய் அப்படின்னு இயேசு சொல்றதை நம்ம பார்க்கிறோம். இந்த மூணு சோதனைகளும் திரியேகத்தை நமக்கு அடையாளப்படுத்துது. முதல் சோதனை மாம்சத்தை சோதிக்கிற விதமா இருக்கு. ரெண்டாவது சோதனை இயேசுவுடைய ஆத்மாவை சோதிக்கிற விதமா இருந்தது. கடைசியான சோதனை அவருடைய ஆவிக்குரிய நிலையும் அவருடைய ஆவிக்குரிய ஸ்தானத்தையும் சோதிக்கிற சோதிக்கிற விதத்துல இருந்தது. இயேசு இப்படியாக எல்லா சோதனைகளையுமே ஜெயிச்சு தன்னுடைய ஊழியத்தை சிறப்பான முறையில செஞ்சார். நாமளும் இன்றைய தினத்துல அநேக சோதனைகளை சிக்கியிருக்கலாம். யாக்கோபு ஒன்று பன்னெண்டு சோத சொல்லுது, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். நாமளும் நமக்கு வருகிற சோதனைகளை ஜெயிக்கிறவர்களா இருப்போம். ஆண்டவர் வழியை ஃபாலோ பண்ணாரோ அதே வழியை நாமளும் ஃபாலோ பண்ணுவோம். பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான் என்று வசனம் சொல்லுது. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இதோட அடுத்த வீடியோல நாம பார்க்கலாம். Praise the Lord.